கொஞ்ச நேரத்தில் நீங்க பாருங்க. அதாவது நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கும் மாநில அரசு ஒரு குழு போட்டு அவர்கள் தயாரித்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கைக்கும் நீங்க பாருங்க. குறிப்பா வந்து நாம் பேஜ் நம்பர் 13 4.11 நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை படிச்சீங்கன்னா முதன் முதலாக நாம் சொல்லுகின்றோம், 2020 புதிய கல்விக் கொள்கை அந்த ஆராய்ந்து கொண்டு வந்த பிறகு நம்முடைய தாய்மொழி தான் பிரதான மொழியாக பாடமொழியா இருக்கணும். நாம தான் சொல்றோம் முதன் முதலா. முதல் கல்விக் கொள்கையில் இல்ல, இரண்டாவது கல்விக் கொள்கையில் இல்ல, first education policy, second education policy, new education பாலிசியில் இருக்கு. தமிழக அரசு இத்தனை காலம் கழித்து விழித்துக் கொண்டு பேஜ் நம்பர் 1 தமிழக அரசினுடைய ஸ்டேட் education பாலிசியில் அதையே சொல்றாங்க. டெக்னாலஜி, நம்முடைய மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் 40 13.2 அதை பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸ் ரூம்லயும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கணும். அது அரசு பள்ளியாக இருந்தாலும் தனியார் பள்ளியாக இருந்தாலும் அதுதான் புதிய கல்விக் கொள்கையினுடைய ஆரம்ப புள்ளிங்கிறோம். இன்னைக்கு மாநில அரசு பக்கம் 12 டெக்னாலஜியை கொண்டு வரணும்னு இவங்க பேசுறாங்க. அடுத்து இன்க்ளூசிவ் education, அதாவது எல்லோரையும் இணைத்து கொண்டு வரணும், யாருக்கும் கல்வியில தடை இருக்கக்கூடாது, கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் எல்லோருக்கும் இன்க்ளூசிவ் education. பேஜ் 24 6.1 புதிய கல்விக் கொள்கை. மாநில அரசு பக்கம் 23 இதே point. Emphasis on critical thinking. சும்மா ஒரு விஷயத்தை படிச்சு வாந்தி எடுத்து எக்ஸாம் எழுதாம செயல்திறன் இருக்கக்கூடிய கல்வியா இருக்கணும் அப்படிங்கிறது கிரிட்டிக்கல் திங்கிங். பக்கம் 12 4.5 சொல்றோம். கரிக்குலத்தை மாத்துங்க, கண்டென்ட்டை மாத்துங்க, கிரிட்டிக்கல் திங்கிங் எம்பசைஸ் பண்ணுங்க. இன்னைக்கு பேஜ் நம்பர் 7 இதே மாநில அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய டீம் ப்ரொமோட்டிங் கிரிட்டிக்கல் திங்கிங் பயன்படுத்துறாங்க. அடுத்து லைப்ரரி, மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் நம்பர் 52 21.9. அதை அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாம லைப்ரரி எப்படி இருக்கணும், எந்த இடத்துல கொண்டு வரணும், பப்ளிக் லைப்ரரியை ஸ்ட்ரென்தன் பண்றோம், புத்தகங்கள் இருக்கணும், குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும். நாம பேஜ் நம்பர் 13 மாநில அரசினுடைய ஸ்டேட் education பாலிசி, லைப்ரரி எல்லா இடத்தையும் கொண்டு வரணும், இனிஷியேட்டிவ் பண்ணணும். அடுத்து அலுமினி என்கேஜ்மெண்ட். ஒரு கல்லூரியில ஒரு ஸ்கூல்ல படித்த மாணவர்கள் அரசு பள்ளி தனியார் பள்ளியில எத்தனை ஆண்டு காலம் படித்திருந்தாலும் அவங்களை என்கேஜ் பண்ணி தொடர்ச்சியா நாம என்கேஜ்மெண்ட்ல வச்சிருக்கணும். நம்முடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் 11 3.7, மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை பக்கம் 14. அடல்ட் education, அதாவது அடல்ட் education சென்டர் AEC அப்படிங்கிற வார்த்தையை புதிய கல்விக் கொள்கையில மத்திய அரசு பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது குறிப்பாக வொகேஷனல் ட்ரைனிங் எல்லா இடத்துலயும் இது இருக்கணும் அப்படின்னு. அதையே அடல்ட் எஜுகேஷனை பக்கம் 15 மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, கல்வியை பொறுத்தவரை எல்லோரும் சமம் என்பதுல மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் 28 6.2 நம்ம சொல்றோம். பயாஸ் இருக்கக்கூடாது, ஸ்டீரியோ டைப் இருக்கக்கூடாது, ஜாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது, ஆண் பெண் என்கின்ற ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது. அதையே பக்கம் 16 மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. அடுத்து மைக்ரண்ட் லேபரர்ஸ், ஊர் விட்டு ஊர் வரக்கூடிய மைக்ரண்ட் லேபரர்ஸா இருந்தாலும் கூட அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அவர்கள் குழந்தைகளுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும். பக்கம் 10 3.2 புதிய கல்விக் கொள்கை. அதே போல பாத்தீங்கன்னா மாநில அரசினுடைய பக்கம் 23ல மைக்ரண்ட் லேபருக்கான சில்ட்ரன் எஜுகேஷனை பத்தி சொல்றாங்க. ஸ்போர்ட்ஸ், புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு பக்கம் 12 4.8ல நம்ம ஸ்போர்ட்ஸை பத்தி எம்பசிஸ் கொடுத்திருக்கோம். மாநில அரசு பக்கம் 14 29. ஆனா இதுல வந்து இருவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? உருது ஸ்கூல்ஸை பத்தி மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்றாங்கன்னா, நிறைய உருது பள்ளிகளை ஆரம்பிங்க. ஒரு பக்கம் ஹிந்தி வேண்டாங்கிறாங்க, ஒரு பக்கம் உருது வேண்டாங்கிறாங்க. ஆனா உருது பள்ளிகள் வேண்டும் என்று மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய டீம் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து மைனாரிட்டிகளுக்கான ஸ்பெஷல் கன்செஷன், அதை வந்து மாநில அரசு எம்பசைஸ் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொன்னு பாருங்கன்னா, மதராசால படிக்கக்கூடிய டிகிரியை வந்து டிஃபென்ஸ், சிவில், பேங்கிங் எக்ஸாமினேஷன்ல அங்கீகாரம் கொடுங்க. மதராசால படிக்கக்கூடிய கல்விகளை, மதராசால இருக்கக்கூடிய சிலபஸை அங்கீகாரம் கொடுத்து அவங்க டிஃபென்ஸ் பரீட்சைக்கு, சிவில் பரீட்சைக்கு, பேங்கிங் பரீட்சைக்கு அந்த டிகிரி அத்தரைஸ் பண்ணணும்னு மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. நான் சொல்றதெல்லாம் மக்களுக்கு புரியட்டுங்கண்ணா. அடுத்தது இன்னைக்கு கோச்சிங் சென்டர், இன்னைக்கு நம்முடைய மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்றாங்கன்னா, கோச்சிங் சென்டரை நம்ம பேன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடாது, கோச்சிங் சென்டர் இல்லாம நம்ம பேரலா இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பாருங்கன்னா, இதுதான் அல்டிமேட், இது அல்டிமேட். மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில சொல்றாங்க, கோஸ்டல் ரீஜன்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் போட்டை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, ஷிப்பை பத்தி. அதே மாதிரி அவங்களுக்கு வேற வேற எக்ஸாமினேஷன் இருக்கணும், நேவலை பத்தி தெரிஞ்சுக்கணும், நாட்டிக்கல் பாசிபிலிட்டியை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதனால கோஸ்டல் உள்ள படிக்கக்கூடிய குறிப்பா மீனவர் சமுதாய குழந்தைகளுக்கு கடல் பத்தி எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இதனால கிரிட்டிக்கல் திங்கிங் வளரும். இதை வந்து 11வது கிரேட்ல கொண்டு வரணும். அப்பதான் 9வது கிரேட்ல யாரும் வெளியே போக மாட்டாங்க. இது பேரு குலக்கல்வி இல்லையானா? அதாவது புதிய கல்விக் கொள்கையில நாம சொன்னா இது பேரு குலக்கல்வி. இதே மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில வந்து கோஸ்டல் கடல் சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 11ஆம் வகுப்புல கப்பலை பத்தி சொல்லிக் கொடு, நாட்டிக்கல் சொல்லிக் கொடு, கடலை பத்தி சொல்லிக் கொடு நம்ம சொன்னோம்னா அது குலக்கல்வி இல்லையாமா. இத்தனை முரண்பாடுகளை கொண்டு வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருப்பதை அப்படியே கட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி மதராசா கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸை ரெகக்னைஸ் பண்ணு, மைனாரிட்டி ஸ்கூலுக்கு வந்து ஸ்பெஷல் கன்செஷன் கொடு, அதை வந்து லோக்கல் பாடி. இதை பாருங்க, private schools except schools run by minorities can form school management committee. Minority பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இல்ல? எல்லா பள்ளிகளுக்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இருக்கு. அது லோக்கல் பாடி கண்ட்ரோல்ல வரணும். உதாரணத்துக்கு உங்களுடைய பஞ்சாயத்தோ உங்களுடைய கார்பரேஷன் கண்ட்ரோல்ல வரணும். ஆனா மைனாரிட்டி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அதற்கு கீழே வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் நாம அனைவரும் சமம்ங்கிறோம், மதம் ஜாதி இல்லைங்கிறோம், மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு இருக்கக்கூடிய கன்செஷன் நம்ம கொடுக்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி கூட லோக்கல் பாடிக்கு கீழே வரக்கூடாது என்று சொன்னால் இது எந்த அளவுக்கு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை நோக்கி திமுக அரசு போகுது என்பதற்கு அவர்களுடைய ஸ்டேட் education பாலிசி ஒரு உதாரணம். அதுல முக்கியமாக மதராசா அங்க இருக்கக்கூடிய சிலபஸை பேங்கிங் டிஃபென்ஸுக்கு அங்கீகாரம் கொடுங்க, அது ஒரு உதாரணம். இதையெல்லாம் தாண்டி கோச்சிங் சென்டரை கிளாம்ப் டவுன் பண்ணுங்க.
இது எந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கலி பாசிபிள்? நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை ஒழுங்கா நடத்தினா குழந்தைங்க ஏன் கோச்சிங் போறாங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒழுங்கா நடத்தினா ஏன் கோச்சிங் போறாங்க? அதனால நீ செய்ய வேண்டிய வேலை என்ன? மாநில அரசு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒழுங்கா நடத்துங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். இதை தாண்டி குலக்கல்வி, கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கப்பல் சொல்லிக் கொடுப்பாங்க, நாட்டிக்கல் இது சொல்லிக் கொடுப்பாங்க, கடல் பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனா அதை நான் குலக்கல்வின்னு சொன்னா உடனே கோவம் வந்துடும் உங்களுக்கு. அதனால் நம்முடைய மீடியா சேனல் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது, மத்திய அரசனுடைய புதிய கல்விக் கொள்கையில என்ன தப்புன்னு இதுவரைக்கும் அவங்க சொல்லல. இதுதான் அல்டிமேட்டுங்க. அதாவது மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்லிட்டீங்க, மத்திய அரசனுடைய கல்விக் கொள்கை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்த விதத்திலே முரண்பாடு என்பதையும் அவங்க சொல்லியிருக்கணும்ல. அதை ஏற்க மாட்டேன், இதைத்தான் நான் ஏற்க போறேன். அடுத்தது டிஸ்பியூட்டுங்க, நான் பொலிட்டிக்கலி டிஸ்பியூட் பண்ணலாம். education எங்க இருக்கணும், அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கணுமா ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கணுமா, டிஸ்பியூட் பண்ணலாம். அதை மாத்தினது யாரு? காங்கிரஸ் கட்சி. அதை டிஸ்பியூட் பண்ணலாம். அது வேற, அது ஐடியாலஜிக்கலா விட்டுருங்க. பொலிட்டிக்கல் இதுக்குள்ள நான் போக விரும்பல. நான் வேண்டும் என்று சொல்வேன், திமுக வேண்டாம் என்று சொல்லலாம், அவர்களுடைய உரிமை. நான் கேட்பது, நீங்க டைப் அடித்திருக்கிற ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய முரண்பாடுகளை நாங்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.